சோழவந்தானில் அனைத்து கட்சிகள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். 15 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் மாரியம்மன் கோவில் முன்பாக அரசு துறைகளின் நிர்வாக சீர்கேடுகளை களையவும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் சோழவந்தான் அனைத்து அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் அரசு துறைகளில் நிலவும் நிர்வாக குறைபாடுகளை சுட்டிக்காட்டியும் சோழவந்தான் பேரூராட்சி நிர்வாகத்திற்கு எதிராகவும் ஆவேசமாக முழக்கங்களை எழுப்பினர். குறிப்பாக பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும், அரசு அலுவலகங்களில் நிலவும் மெத்தன போக்கை களைய வேண்டும், உள்ளூர் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. அரசியல் வேறுபாடுகளை கடந்து மக்களின் நலனுக்காக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் பல்வேறு அரசியல் அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து நடத்திய இந்த முன்னெடுப்பு சோழவந்தான் பகுதி மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் இதன் மூலம் அரசின் கவனத்திற்கு செல்லும் என பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
மக்கள் அனைவருக்கும் இங்கு கூடியிருக்கும் மக்கள் நலனுக்காக போராட்டம் நடத்தும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் முதல் கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நாங்கள் பேசுறது மக்களுக்காக பேசுகிறோம். மக்கள் ஏதோ எதுக்கோ கத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போறீங்க. தயவு செய்து என்ன சொல்றாங்க கேளுங்க. உங்கள் நலனுக்காகத்தான் இங்கே கஷ்டப்பட்டு கத்தி பேசிக்கிருக்காங்க. நீங்க எல்லாரும் கடந்து போய்கிட்டே இருக்கீங்க. முத என்ன சொல்றாங்கன்னு முத கவனிங்க. உங்களுக்கு நாங்கள் சொல்ற கோரிக்கைகள் கொஞ்சம் கஷ்டமாத்தான் தெரியும். ஆக்கிரமிப்பு நீங்க வெளியே வச்சிருக்கீங்க, கொஞ்சம் உள்ள உங்களுக்கு கஷ்டமாத்தான் தெரியும். ஆனா அதனால மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நீங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாட்டேன்றீங்க. நீங்க இப்ப அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் எப்பயே புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு ஒருத்தவங்க வந்து கடை இடிச்சு அதுக்கு பண்றதுக்கு பதிலா நீங்களே இப்ப கொஞ்சமா ஒதுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இதை வந்து நாங்க கோரிக்கையை வைக்கிறோம், நாங்க உங்களை பயமுறுத்துறதுக்கெல்லாம் சொல்லலை. அதனால மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுங்க. நாங்க மக்கள் நலனுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசிக்கிருக்கோம். நாங்க ஆர்ப்பாட்டமே அதுதான் பண்றோம். நீங்க என்னன்னா எதுக்கோ பேசுறாங்க, ஏதோ வேலை இல்லாம கத்திக்கிட்டாங்கன்னு நினைச்சு போய்க்கிறீங்க. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. இன்னொரு கோரிக்கை நான் அந்த இது வந்து சொல்றேன். முதல் இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்யணும்னா, நம்ம மக்கள் எல்லாருமே கோரிக்கை கொடுக்கணும். முதல் நம்ம சோழவந்தான் தொகுதிக்குள்ள இருந்து மக்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும். அது எல்லா கட்சி தலைவர்ட்டையும் நம்ம சொல்லணும். ஏதோ வெளியூர்கார கொண்டு வந்து ஓட்டு விட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு இந்த தொகுதியில என்ன நடக்குன்னே தெரிய மாட்டுது. கட்சிக்காரர் என்ன சொல்ற, மேல இருந்து என்ன சொல்றாங்க அதை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம தொகுதியில இருந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா நம்மளோட நிலைமைகள் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு கோரிக்கை சொன்னா ஆமா அது உண்மையா நடக்கும் அப்படின்னு தெரியும். ஏதோ வெளியூர்காரர் மதுரையில் இருக்கிறவர் கொண்டு வந்து சோழவந்தான் விட்டா என்ன தெரியும்?
வந்ததுலேருந்து இப்போ நிறைய அதிமுகனாலும் சரி, டிஎம்கேனாலும் சரி, ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா வெளியூர் மக்களை கொண்டு வந்து இறக்குறாங்க. அவங்கள சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. ஏன் நம்ம ஊர்ல நம்ம தொகுதியில சட்டமன்ற உறுப்பினருக்கு தகுதியான ஆள் இல்லையா? நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்தையும் நம்ம பேசணும். அதனால தயவுசெய்து ஒரே ஒரு கோரிக்கை, அடுத்த சட்டமன்ற தொகுதியில நம்ம உறுப்பினராக இருக்கிறவங்க நம்ம தொகுதியை சேர்ந்தவராக இருக்கணும். இன்னும் முடிய போனால் சோழவந்தானை சேர்ந்தவராக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். என்னோட கோரிக்கை அதுதான். அதே மாதிரி இன்னொரு இது நிறையா சொல்கிறோம். என்னன்னா, இங்கேருந்து பள்ளிகள் இருக்கு. பள்ளிகள் நவோதய பள்ளியை கேட்டால் நாங்கள் மத்திய அரசு தர்றோம்ன்றாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாநில அரசு அது ஒத்துக்க மாட்டுறாங்க. அதே மாதிரி நாங்கள் ரொம்ப நாள் கேட்டுக்கிறதுக்கு என்னன்னா, இங்கேருந்து பெண்கள் எல்லாருமே மதுரையில் போய் படிக்கிறாங்க. அவங்களுக்கு கலைக்கல்லூரி வேணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நாள் போராட்டம் பண்ணிக்கிருக்கோம். அதை அவங்க செய்யவே மாட்டுறாங்க எங்களுக்கு. அதனால தயவு செய்து இந்த கலைக்கல்லூரி இடம்பெற வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எனக்கு நிறைய பேசலாம், ஆனால் அடுத்தடுத்து நிறைய பேர் இருக்கனால எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஒருவரும் தினசரி காயப்படக்கூடிய அளவுக்கு தான் குழந்தைகள்லாம் நடந்து நடந்து செல்கின்றன. குழந்தைகளை ஸ்கூலுக்கு டூ வீலரில் கூட்டு போகும்போது கூட பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே பேரூராட்சி நிர்வாகம் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறதற்கு கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற வேண்டியிருக்கிறது. அதுபோல தெருக்களில் எங்கு பார்த்தாலும் நாய் தொல்லை, நடந்து செல்ல முடியவில்லை, குழந்தைகளை கடிக்கின்றன. ஆனால் நாள்தோறும் தொலைக்காட்சியில் பார்த்தால் எங்கு பார்த்தாலும் இந்த நாய் பிரச்சனை தினசரி 10 பேர் 20 பேர் கடிபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாய் பிரச்சனைக்கு பேரூராட்சி நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தெருக்களில் போட்டுள்ள குழாய்களை இன்னும் சரி செய்யாமல் அதை அப்படியே போட்டு விடுகிறார்கள். அந்த குழாய்களை சரி செய்து உடனே அதை குழாய்கள் போட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தெருவுக்கு அரை இஞ்சி பைப்பில் வச்சுருக்காங்க பிவிசியில், அது சின்ன பிள்ளைங்க கள்ளக்குழி எரிஞ்சிருது, கள்ளக்குழி எரிஞ்ச உடனே சேதப்பட்டு போகுது. அதை கண்டுகொள்ளாமல் இவர் விட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் கண்டுகொள்ளாத அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சோழவந்தானில் ரயில்வே நிர்வாகத்தை பற்றி மாணிக்கமூர்த்தி அண்ணன் பல தடவை மனு கொடுத்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதை பெரிய அளவில் அரசியல் கட்சியெல்லாம் சேர்ந்து பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன் மூலமாக போய் மனு கொடுத்திருந்தும் அவருக்கு கண்டுகொள்ளவில்லை. ஆக அவரோடு போய் கொண்டிருக்கிறதுனால தான் அதை கண்டுகொள்ள விட மாட்டேங்கிறார்கள். ஆக அரசியல் கட்சியெல்லாம் தலையிட்டு அதை பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினால் இன்னமும் பல ரயில்களை சோழவந்தானில் நிறுத்தி செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றும் மற்றும் இந்த வந்திருந்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
ஒரு மற்றும் பொதுமக்களுக்கும் பொதுவான சிந்தனை உள்ள எல்லா மனிதர்களுக்கும் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில் சார்ந்தவர் நான். என்னை பொறுத்தளவு ஆளுங்கட்சியில் இருக்கும்போது குறைகளை சொல்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கூட்டத்தில் கலந்துக்கிறணுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நான் வந்து யோசனை பண்ணேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து யாருக்கும் எதிர்ப்பாவோ எந்த கட்சிக்கும் எதிர்ப்பாவோ வந்து எந்த வித நோட்டீஸில் நான் முழுமையாக படித்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அரசுக்கு எதிராகவோ அவங்களுடைய சுயநலத்துக்காகவோ இந்த நோட்டீஸ் அடிக்கவே இல்லை. அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கிறேன். இது வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து எடுத்து சொல்கிறாங்க. அரசுக்கு எதிராகவோ அரசுக்கு புறம்பாகவோ வந்து எந்த விஷயத்தையுமே இதை சொல்லவே இல்லை. இது வந்து நல்ல முறையில் மக்களுக்கு என்னென்ன குறை, மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த நோட்டீஸில் வந்து நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து முதல் சுகாதாரம் இருக்குது. சுகாதாரத்தை வந்து நல்லா நிறைவேற்றணும். அரசுக்கு வந்து குறைகளை சுட்டி காட்டுறாங்க. அதை நம்ம நிறைவேற்றினோம்னா இந்த அரசுக்கு வந்து ஓட்டு போடவும் ரெடியாக இருப்பாங்க. இல்லைன்னா மக்களுடைய மனதில் வந்து என்ன அவங்க நினைக்கிறாங்களோ அதை வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ போராட்டத்தினுடைய இந்த நோட்டீஸை வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களானே? நிறைய நிறைய வாங்கலைனாலும் வாங்கி படிங்க. இதனுடைய சாராம்சமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி அதிகாரிகளுக்கு நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க, மக்களுக்கு உண்டான பாதுகாப்பை கொடுங்க அப்படின்ற ஒரு பெரிய நோக்கத்தில் தான் இந்த கூட்டத்தை வந்து கவன ஈர்ப்பு கூட்டமாக வந்து வச்சுருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். நம்ம ஊருக்கு வந்து ட்ரெயின்லாம் வந்து நிறையா இதில் கலந்துக்கிறவே மாட்டாங்க, வேடிக்கை வைப்பாங்க, சிரிப்பாங்க. இங்கே உட்காந்துருக்கவங்களெல்லாம் பார்த்துட்டு இவங்க ஏதோ வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் கிடையாது. என்னைக்கு காந்தி இந்த மாதிரி பெரிய பெரிய சுதந்திர போராட்ட பெரிய முன்னோர்கள்லாம் வந்து போராடி நம்மளுக்கு வந்து இந்த ஜனநாயகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க சொந்த வேலைகளை விட்டுட்டு மக்களுக்காக போராடுறாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து காலையில் 7 மணிக்கு ட்ரெயினில் ஏறி மெட்ராஸ்க்கு போகலாம்னு நினைக்கிறீங்க. இது யார் செஞ்சது? யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த நோட்டீஸை படிச்சீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அவங்க வந்து பஸ்ஸு இந்த மாதிரி டயத்துக்கு எடுக்கணும், மக்களுக்கு வந்து சுகாதாரம் வரணும், சாக்கடை வரணும், இந்த மாதிரி ஒவ்வொரு கோரிக்கைகளையும் வந்து அவங்க வலியுறுத்தி பேசுகிறதுனால தான் இன்றைக்கி அரசு அதிகாரிகளும் வந்து நிச்சயமாக வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அதை வலியுறுத்தி இன்றைக்கி கவன ஈர்ப்பு தீர்மானம் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நான் கலந்துக்கிறதுக்கு எனக்கு இந்த பேச வாய்ப்பு அளித்ததுக்கும் நன்றியை கூறி நன்றி, வணக்கம்.
கட்சிகள், விழாக்கள் இவைகளில் மட்டுமே சடங்கு சம்பிரதாயத்திற்காக வேண்டி கலந்து கொண்டு மக்களை அணுகி மக்கள் பிரச்சனைகளை என்னவென்றே தெரியாத நிலையில் சகோதரர் கூறியது போல மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கும் கிராமத்திலிருந்து இங்கு வந்து சட்டமன்ற உறுப்பினராகி நம்ம எல்லாம் இந்த 5 வருடத்தையும் வீணாக கழித்து நம்மளை 5 ஆண்டுகள் இறுதியில் இப்படி ரோட்டிலிருந்து கதறவிட்டிருக்கிறார்கள். இந்த அவல நிலை இந்த அதிகாரிகளின் மெத்தன போக்கால் தான். அவ்வப்போது வரும்போது அந்தந்த அதிகாரிகளை, துறை அதிகாரிகளை கண்டித்து என்னென்ன மக்கள் குறைகள் இருக்கிறது, என்னென்ன கோரிக்கைகள் இருக்கிறது, அவர்களை நிறைவேற்ற அந்தந்த துறை அதிகாரிகள் என்ன கடமையாற்றிருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்ய இந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு நேரமில்லை. சட்டமன்றத்தில் கலந்து கொள்வது, சட்டம் இயற்றுவது, அவர்களது அரசியல் இயக்கத்தை பலப்படுத்துவது ஒரு பக்கம் முக்கியமாக இருந்தாலும் உங்களுக்கு வாக்களித்த இந்த லட்சம் லட்சம் மக்களுக்கு அவர்களோட மனப்புழுக்கத்தை நீக்குவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்கத்தான் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் கூட்டம். இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்திற்கு பிறகாவது இன்னும் இருக்கும் ஒரு குறைந்த சில நாட்களில் அந்தந்த துறைகளை முடுக்கிவிட்டு இந்த நாங்கள் அறிக்கை கோரிக்கை துண்டறிக்கையில் உள்ளதற்கு மேலும் இன்னும் பல கோரிக்கைகள் இருக்கிறது. அந்த கோரிக்கைகளும் என்னென்னவென்று எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் உள்ளே நின்று அமர்ந்து அந்த துறை சார்ந்த மக்கள் கோரிக்கை என்ன, மக்களோட வாழ்நிலையை மேம்படுத்துவதற்கு என்ன நாம் வழிவகை செய்ய வேண்டும், அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு எந்தெந்த துறைகளை என்னென்ன வேலைகளை செய்ய முடுக்கிவிட வேண்டும் என்று கண்காணிக்க வேண்டும்.